Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா பசுபதியை நல்லா அடி வெளுத்து வாங்கிட்டு திரும்பி வீட்டுக்கு வரும்போது வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட மாமாவும் இல்லை, எங்கே போயிட்டாங்க அப்படின்னு தாத்தா கிட்ட கேட்கும்போது அவ்வளவுதான் பிரச்சனை முடிஞ்சதுன்னு நினச்சிக்கூடா, அவர் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தாத்தா சொல்கிறீங்க, எங்கே போனாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒருவேளை பஸ் ஸ்டாண்டில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இப்போ தான் கிளம்புனாங்கன்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து அவங்கள தேடி போகிறாங்க. அவங்கள கண்டுபிடிச்சிட்டாரு. அப்போது அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, என்னாச்சு, என்ன சொல்லாம கொள்ளாமல் கிளம்பி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இனி சொல்கிறதுக்கோ பேசுறதுக்கோ என்ன இருக்குது தம்பி, நாங்கள் கிளம்புறோம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வெண்ணிலா அப்படின்றாங்க. அதான் வெண்ணிலாவை என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, எனக்கு வந்து காவேரி தான் முக்கியம், காவேரி தான் என்னோட ஒய்ஃப்னு சொல்லிட்டீங்க. இந்த மாதிரி பப்ளிக்காக நீங்கள் நியூஸ்லேயே சொல்லிட்ட போது கண்டிப்பாக நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது, எல்லா விதத்துலேயுமே தப்பு எங்கள் பக்கமும் இருக்குன்னு நாங்கள் உணர்ந்துட்டோம், நாங்கள் கிளம்புறோம்ப்பா, நீங்கள் இது வரைக்கும் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, லேக்ஸில் செலவாச்சுன்னு சொன்னாங்க உங்கள் தாத்தா வெண்ணிலாவை குணப்படுத்துறதுக்கு, அதுக்கே வந்து நான் என்ன கைமாறு பண்ண போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புறோம், ரொம்ப நன்றின்னு சொல்கிறாரு. ஐயோ அங்கிள் இருங்க ஒரு நிமிஷம், நான் ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேசுறதுக்காக தான் வந்தேன். நான் ஃபஸ்ட்டு பசுபதியை பார்க்க போனேன், அவர்கிட்ட நான் எல்லாத்தையும் பேசிட்டு வந்துட்டேன், இனி என் விஷயத்தில் தலையிட மாட்டார். ரெண்டாவது வெண்ணிலாவுக்கு நான் மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஜய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வெண்ணிலா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் விஜய், உங்கள் வாழ்க்கையில் நான் தலையிடக்கூடாது, நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கையில் நான் எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா, அதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, அது நான் பண்ணாமல் இருக்கிறேன்னு பார்த்தீங்களா, அது என்னோட பெருந்தன்மை. மற்றபடி என் வாழ்க்கையில் தலையிடுற உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தது, நீங்கள் யார் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெண்ணிலா ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு, வேற எப்படி பேச சொல்கிறீங்க அப்படின்றாங்க. எனக்கு நீ இப்படியே போயிட்டீன்னா குற்ற உணர்வாக இருக்காதா, நம்ம நேசித்த ஒரு பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறதுன்னு நான் யோசிக்க மாட்டேனா, உங்கள் மாமா பயப்படுறாரு திரும்பவும் உனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு, அவருக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அது மாதிரி எதுவும் ஆகாது, வெண்ணிலாவோட மனசை மாற்றி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்ற மாதிரி சொல்லியிருக்கேன் அப்படின்றாங்க. அவரும் நீங்களும் பேசிக்கிட்டீங்கிறதுக்காக நான் கட்டுப்படணும்லாம் எந்த அவசியமும் கிடையாது, காலம் முழுக்க நான் இப்படியே இருப்பேனே தவிர வேற ஒரு கல்யாணத்தை என்னால் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம விஜய் இருந்துட்டு, அப்போ நானும் காலம் முழுக்க இதே மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா, குற்ற உணர்வுலேயே வாழணுமா அப்படின்றாங்க. உங்களுக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குங்கிறதுக்காக நான் யாரோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ யாரோ ஒருத்தனை எல்லாம் கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், உன்னையே உயிருக்கு உயிராக நேசித்த ஒருத்தன் கிடைச்சா நீ கல்யாணம் பண்ணிக்குவியா அப்படின்னு சொல்லிட்டு, உயிருக்கு உயிராக நேசிச்சவர் தான் என்னை வேண்டவே வேண்டான்னு தூக்கி போட்டுட்டாரே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்லலை, கௌதம் சொல்கிறேன், கௌதம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா வந்து யோசிக்கிறாங்க. உன்னை ஒருத்தன் ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருந்தான் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வெண்ணிலாவுக்கும் ஞாபகம் வருது. அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் இப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்க தயாராக இருக்கான், அவன்கிட்ட நான் பேசிட்டு தான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கேட்காம எதுக்கு நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்க, எதுக்கு தர்ம சங்கடம், வேண்டாம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன், வாங்க மாமா போகலாம் அப்படின்றாங்க. வெண்ணிலா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவங்கள ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. வண்டியில் ஏறுங்க அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு வெண்ணிலாவோட மாமாவை மட்டும் கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன எங்கே தம்பி கூட்டிகிட்டு போகிறீங்க? ஓ, வெண்ணிலாவுக்கு பார்த்துருக்கேன் மாப்பிள்ளைன்னு சொன்னீங்களே, அவர்கிட்ட பேசவா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை, நான் வந்து உங்களை ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கன்னு தான் சொல்லுங்களேன் அப்படின்றாங்க. இல்லை, நான் காவேரியோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்றாங்க. ஐயோ, அவங்க கண்டிப்பாக நியூஸ் பார்த்துருப்பாங்க, நீங்களே அடி வெளுத்துட்டீங்க, எதுக்கு தேவையில்லாமல் விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக இல்லை, என்ன நடந்துச்சுங்கிறத நான் சொன்னால் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிறவங்க நம்ப மாட்டாங்க, நீங்கள் சொல்லுங்கள், யாருனால நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுனீங்க, எதுக்காக இதெல்லாம் நடந்துச்சுங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக நம்புவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க தம்பி, உங்களுக்கு ஏதாவது என்னால் நல்லது பண்ண முடியும்னா அதை நான் கண்டிப்பாக பண்ணுறேன். வெண்ணிலாவுக்காக நீங்கள் இவ்வளோ யோசிக்கும் போது உங்களுக்காக நான் அப்படி யோசிக்க மாட்டேன்னா என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கூட போகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவும் ஓரளவுக்கு கன்வின்ஸ் ஆகிட்டு வீட்டில் இருக்காங்க. ராகினி ஏதாவது பேச முடியுமான்னு பார்க்குறாங்க. விஜய் வந்து ஆல்ரெடி தாத்தா கிட்ட சொல்லிட்டாங்க, ராகினியை வெண்ணிலா கிட்ட பேசவே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அங்கே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம விஜய் வந்து வெண்ணிலாவோட மாமாவை கூட்டிகிட்டு காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. போகும்போது அவங்களுக்கு பெருசாக மரியாதைலாம் கிடைக்கிறதில்ல. நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க, திரும்பவும் தொல்லை பண்ணுறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு. அந்த பொண்ணு வெண்ணிலாவோட மாமா தானே நீங்கள், அதனால தானே டிவியில் ஏதேதோ பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அது சம்மந்தமாக உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் தம்பி என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறாருன்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. நான் சொல்லி கொடுத்து தான் டிவியில் பேசினேன், ஆனால் விஜய் சொல்லி இல்லை அப்படின்றாங்க. வேற யார் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்றாங்க. பசுபதி அப்படின்னு சொல்லிட்டு. பசுபதினு சொன்ன உடனே ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே நெருப்பு பொறியா எரியிறாங்க. எல்லாருக்கும் அவ்வளோ கோபம் வருது. பசுபதியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா, உங்களுக்கும் அவருக்கும் ஏதோ முன்பகை இருக்குதாமே, அதனால அவர் என்னை வச்சு உங்களை பழி வாங்குறதுக்கு பிளான் போட்டிருக்காரு. இது தெரியாம டிவி நியூஸ்ல நான் தேவையில்லாததெல்லாம் பேசிட்டேன், இதோ இந்த பொண்ணு காவேரியை பற்றியும் நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அம்மாடி காவேரி, நீயும் என் பொண்ணு மாதிரி தான், வெண்ணிலாவுக்கு சமமாக தான் உன்னையும் நான் வச்சு பார்க்குறேன், என்னை மன்னிச்சிடுமா, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், நான் ஏதோ புத்தி கெட்டு போய் அந்த மாதிரிலாம் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி பரவாயில்ல அப்படின்னு சாரதாவுக்கு கோவம் வருது. அது மட்டும் இல்லாமல் திட்டுறாங்க அவரை. ஏன்யா உன் இஷ்டத்துக்கு என்னன்னாலும் பேசிடுவியா, அந்த நாய் ஏதோ சொல்கிறான் அப்படின்றதுக்காக உண்மை எது பொய் எதுன்னு கூட யோசிக்காம பேசுவியா அப்படின்னு. இல்லைம்மா, எனக்கு அப்போ தெரியாமல் போயிருச்சு, அதுக்கப்புறம் தான் எல்லாமே புரிஞ்சுது, என்னை வச்சு அவங்க உங்களை எல்லாரையும் பழி வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது. நான் இப்போ வந்து எல்லாத்தையும் உணர்ந்துட்டேன். திரும்பவும் நான் வேணா அந்த ப்ரெஸ் மீடியாவை கூப்பிட்டு திரும்பவும் கூட நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்னு, ஏற்கனவே ஒரு வாட்டி மானத்தை கப்பலில் ஏற்றுன்னு போதாதா அப்படின்னு சாரதா கத்துறாங்க. இங்கே பாருங்கம்மா, விஜய் தம்பி ரொம்ப நல்லவர், அது எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சுது. ஒரு பொண்ணை நம்ம நேசிச்சோங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இப்போ நம்ம ஒரு பொண்ணு கூட வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அந்த பொண்ணு என்ன நினைப்பாங்கிறது கூட யோசிக்காம முன்னாடி எப்போவோ நேசித்த ஒரு பொண்ணுக்காகவே அவர் இவ்வளோ யோசிக்கிறாரு, இவ்வளோ மெனக்கடுறாரு, தன் வாழ்க்கையை விட அதை பெருசாக நினச்சி அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த அளவுக்கு அந்த பொண்ணை கரை சேர்க்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா, சொந்த பொண்டாட்டி இந்த பொண்ணு காவேரி, இந்த பொண்ணுக்காக அவர் எவ்வளோ யோசிச்சிருப்பாரு, எவ்வளோ பண்ணியிருப்பாரு, அதை பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா? தயவு செஞ்சு இந்த பொண்ணை, அதாவது உங்கள் மகளை விஜய் கூட வாழ்கிறதுக்கு அனுப்பி வைங்க. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ வேண்டியவங்க, ரெண்டு பேருமே ரொம்ப நிறைய விஷயங்களை இழந்தவங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்ன சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாரா, பணத்தை கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாரா அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம சாரதா கேட்குறாங்க. ஐயோ அம்மா கொச்சப்படுத்தாதீங்க, அவர் உண்மையாகவே உங்கள் பொண்ணை மனசார நேசிக்கிறாரு. டிவியில் கூட பார்த்துருப்பீங்களே, காவேரி தான் என் மனைவி, அவளை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்றாங்க. அப்போது எந்த முறையில் கல்யாணம் பண்ணேன்னு சொன்னா அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாமே எனக்கு தெரியும், இது எல்லாமே பசுபதி தான் என்கிட்ட சொன்னார், விஜய் சொல்லலை அப்படின்னு அதாவது ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. பின்ன என்ன கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு தான் உங்ககிட்ட சொல்லியிருக்காரு, அப்புறம் என்ன அப்படின்றாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியும் தான், ஆனால் சொன்னது விஜய் கிடையாது. விஜய் என்கிட்ட சொன்னதெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலையில நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் எல்லா புருஷன் பொண்டாட்டியும் வாழ்கிற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது என் வாழ்க்கையில் வெண்ணிலாவுக்கு என் வாழ்க்கையில் வெண்ணிலாவோட இடம் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து காவேரிக்கு மட்டும்தான் என் வாழ்க்கையில் இடம் இருக்குது, எப்போவுமே இனி எனக்கு காவேரி தான் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. அதையும் தாண்டி நான் வெண்ணிலாவுக்காக கொஞ்சம் யோசிச்சு சுயநலமாக பேசிட்டேன், பசுபதி சொன்னதை கேட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாரு. நீங்கள் அப்படி ஏதாவது தண்டிக்கிறதா இருந்தால், ஏதாவது பனிஷ் பண்ணுறதா இருந்தால் எனக்கு பண்ணுங்க, ஆனால் விஜய் அப்படி இல்லை, ரொம்ப நல்ல பையன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்துக்கோங்க, இப்போ வந்தவர் என்னை பற்றி எவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்க, ஆனால் இங்கே இருக்கிற யாருக்குமே என்னோட அருமை தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி விஜய் வந்து அப்படியே சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாரு. போதும் உங்கள் நடிப்பெல்லாம், முதல்ல இவரை கூட்டிட்டு இங்கிருந்து கிளம்புங்க, உங்கள் ட்ராமா கம்பெனியை வேற எங்கேயாவது வச்சு நடத்திக்கோங்க அப்படின்ட்டு நம்ம சாரதா சொல்கிறாங்க. கம்பெனி ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காரு. சரிங்க அங்கிள், நம்ம போகலாம், இன்னைக்கு பர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சுது, இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போது நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா கூப்பிடுறாங்க. இங்கே பாருங்க, அந்த பொண்ணு வெண்ணிலாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொன்னீங்கல்ல, நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அந்த பொண்ணை எங்கே அனுப்பணுமோ அங்கே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வாங்க, எங்கள் முடிவை நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அத்தை அப்படின்னு சொல்கிறாரு விஜய். அதுக்கப்புறம் தான் அத்தை கூப்பிட்றது எல்லாமே, இப்போ எதுவுமே நீங்கள் என்கிட்ட பேசக்கூடாது, அது வரைக்கும் எங்களை தொந்தரவும் பண்ணக்கூடாது. அதாவது நீங்கள் சொன்னபடி வெண்ணிலாவுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு உங்களை விட்டு விலகி போயிருச்சு, இனி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னும் போது நான் யோசிக்கிறேன் இதை பற்றி, அப்போ நீங்கள் நேரில் வந்து என்கிட்ட பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வார்த்தை போதும் அத்தை, கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரம் இல்லை 10 நாளைக்குள்ளே வெண்ணிலாவுக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாளே உங்கள் முன்னாடி நான் வந்து நிற்பேன் காவேரியை கூட்டிகிட்டு போகிறதுக்காக. காவேரி பேக்கெல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கோ, நம்ம கிளம்புறோம், நீங்கள் எல்லாரும் நான் சொல்கிறத தான் கேட்கணும், என் கூட தான் வரணும்னு. அதெல்லாம் ஆகாது, அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கலாம், யார் எங்கே இருக்கிறது, யார் வீட்டுக்கு யார் வர்றதுன்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இப்போது நான் சொன்னது இதுதான், அது வரைக்கும் எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க, எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, அன்னாடங்காட்சி, நாங்கள் அன்னன்னைக்கு சம்பாதிக்கிறது தான் எங்களுக்கு சாப்பாடு, தயவு செஞ்சு இங்கிறது கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
விஜய்க்கு இந்த வார்த்தை ஒன்று போதும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக அவரை கட்டி பிடிச்சி கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. காவேரியை கட்டி பிடிக்கிற மாதிரி நினச்சிக்கிறாரு மனசுக்குள்ளே. வெண்ணிலாவோட மாமாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு thank you uncle, நீங்கள் பேசினதுனால தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. உங்கள் முக ராசி, உங்கள் மீசை தான் ராசி அப்படின்ற மாதிரிலாம் அவரையும் பயங்கரமாக கிண்டல் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. வெண்ணிலாவுக்கு ஒரு வாழ்க்கையை செட்டில் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. வெண்ணிலா இந்த கல்யாண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுவாங்க, விலகி போகிற முடிவுக்கும் வந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த பக்கம் காவேரியும் அவங்க அம்மாவோட பிஸ்னஸை ஓரளவுக்கு செட்டில் பண்ணிவிட்டு ஃபைனலாக விஜயும் காவேரியும் ஒன்று சேருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.